வணக்கம் ரோஹிணி, நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு காலையிலேருந்து என்னமோ தெரியல, ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். இப்போலாம் நைட்டு சரியாக தூக்கமே வர மாட்டேங்குது. இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, கை கால்லாம் பயங்கரமாக வலிக்குது. எப்படி இருந்தாலும் அடுத்த நாள் எழுந்து வேலை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை, கஷ்டம்தான். நிறைய பேர் நினைக்கலாம், தனி குடித்தனம் போனால் அவங்களுக்கு என்னப்பா ஜாலியாக இருப்பாங்க, நினச்ச நேரம் எழுந்திரிக்கலாம், எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்க யாரும் ஆள் இல்லை அப்படின்லாம் நினைக்கலாம். நான் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கிறத விட தனியாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? நமக்கு பணம் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண ஆள் இல்லைனாலும், கூட வேலை செய்ய ஆள் இல்லைனாலும் சரி, இந்த ப்ரெக்னென்சி டைமில் கூட ஒருத்தர் இருக்கும்போது அது ஒரு வேறு சப்போர்ட் தான். பணம் காசு இதெல்லாம் பார்த்து தான் ஒரு மருமகளை கிட்ட பாசமாக இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஏன் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. என்னதான் நமக்கு யாரும் வேண்டாம், நமக்கு யாரும் எதுவும் சப்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சாலுமே ஒரு ஒரு நேரம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அங்கங்கே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மருமகளை ரொம்ப தாங்கி தாங்கி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா நான் கஷ்டப்பட்டேன், என் மருமக அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு என்னென்னா, தம்பியை பால்வாடியில் விட போயிருந்தேன். அப்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா, அவங்க பையன் வெளியே வேலை பார்க்குறாங்கன்ட்டு மருமகளையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு 2 பசங்க. எங்கள் வீட்டில் ஒரு பருப்பு ஊற வச்சு வடை சுடணும்னு ஆசைப்பட்டா கூட, மருமக வரட்டும், பேர பசங்க வரட்டும், செஞ்சுக்கலாம் அப்படி தான் தோணுதே தவிர நாங்கள் செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணல அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்படிலாம் கூட மனுஷங்க இருக்காங்க அப்படின்னு. நமக்கு தான் பாசம் காட்டுற மாதிரி எதுவுமே வாய்க்கலனாலும் அடுத்தவங்களுக்கு இருக்கிறத பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. நமக்கே இந்த மாதிரி கடவுள் எழுதலைன்னு தான் தெரியல. ஒருவேளை கஷ்டப்பட்டாதான் நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காரான்னு புரியல.
என்னமோ இதெல்லாம் எதுக்கு நீ சொல்லி கொட்டி தீர்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கலாம். உள்ளுக்குள்ள ஒரு ஆதங்கம் தான். அப்படியே வச்சிருக்க கூடாது இல்லையா? அதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாரையும் நான் என் உறவாக தான் நினைக்கிறேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா பாசமாக பார்த்து.